முத்து மேலே மொத்த வெறுப்பையை கக்குற விஜயா அண்ட் மனோஜ், மீனா போட்ட சவாலை கெடுக்க போகிற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் ஸ்ருதி ஏதோ ஒரு வீடியோவை பார்த்துட்டு அதே போல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா ரவியை வற்புறுத்துறாங்க. ஸோ அதன்படி ரவி பார்த்தீங்கன்னா ஸ்ருதியை தூக்கிக்கிட்டு வீட்டுக்குள்ளே 3 முறை அவங்கள சுற்றி வராரு. இதை பார்த்த முத்து, என்னாச்சுடா பல குரல் பேசுகிற மேடத்துக்கு எதனா அடியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு ரவி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, ஏதோ ஒரு வீடியோவை பார்த்து இதே மாதிரி தூக்கு அப்படிங்கிற மாதிரியா ஆசைப்பட்டா, ஸோ அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே முத்து மீனாவையும் தூக்கிக்கிட்டு சுற்றுனா என்னோட அன்பை அவ புரிஞ்சுக்குவா அப்படிங்கிற மாதிரியா நினச்சிக்கிட்டு தூக்கிக்கிட்டு சுற்றுறாரு. அப்போது உள்ள நுழைஞ்ச ரோகிணி அண்ட் மனோஜ் நாங்களும் இதே போலே பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியா அவங்களும் பார்த்தீங்கன்னா அதே போல் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி 3 பேருமே வீட்டுக்குள்ளே தங்களுடைய மனைவிகளை கூட்டிக்கிட்டு சுற்றும்போது அங்கே அண்ணாமலை அண்ட் விஜயா பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. இதை பார்த்ததும் விஜயா கடுப்பாகி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் பொண்டாட்டிகளை இப்படி சுற்றி அழகு பார்க்கணும் அப்படின்னா ரூமுக்குள்ளே வச்சு பண்ண வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து 2 ரூமு தானே இருக்குது, அதில் 3 பேர் எப்படி சுற்ற முடியும் இந்த மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்ட அண்ணாமலை இதுக்கு இப்பயே ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு அவருடைய ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி இன்ஜினியரை வர வைக்கிறாரு. இன்ஜினியர் வந்ததும் அண்ணாமலை மாடிக்கு கூட்டிகிட்டு போய் இதில் ஒரு ரூம் கட்டுறதுக்கு அளந்து எவ்வளோ ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உடனே அளந்து பார்த்த இன்ஜினியர் கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் வரை ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. உடனே விஜயா, இப்போ அவ்வளோ பணம் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை வீட்டு பத்திரத்தை வச்சு கடன் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் விஜயா, எங்கள் அப்பா வீட்டு பத்திரத்தை நான் யாருக்கும் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக சொல்லி முத்து மேலே அவங்களுடைய வெறுப்பை கொட்டுறாங்க. அதாவது முத்துவுக்கு ஒரு தனி ரூம் வேணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு கூரை வீட்டை கட்டிக்கிட்டு அதில் போய் அவனை தங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியாவும் திமிரா சொல்கிறாங்க. அடுத்து அண்ணாமலை, அப்படின்னா நீங்கள் 3 பேரும் வீட்டுக்கு பணம் கொடுங்க, அதை வச்சு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி மகன்கள் கிட்ட பணம் கேட்குறாரு. அப்போ மீனா, என்னோட பங்குக்கும் நானும் பணம் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களுமே அதிக பணத்தை தரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லும்போது மனோஜ் மட்டும் என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் கிடையாது, அதனால தர முடியாது அப்படிங்கிற மாதிரி கராராக சொல்லிடுறாரு. இது தொடர்ந்து முத்து மேலே வெறுப்பை காட்டுற அளவுக்கு அவரை அசிங்கப்படுத்தி வெட்டியா இருக்கிற உனக்கு எதுக்குடா ரூம் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் பார்த்தீங்கன்னா மொத்த வன்மத்தையுமே முத்து மேலே கொட்டுறாரு. அதுக்கப்புறமா இவங்க 2 பேருடைய சண்டை கைகலப்பா முடிஞ்சிடுது. அந்த நேரத்தில் ரவி உள்ள புகுந்து தடுத்துடுறாரு. இது எல்லாமே கேட்ட அண்ணாமலை மனசு நொந்து போயிருக்கிற தருணத்தில் மீனா யாரும் எங்களுக்காக ரூம் கட்டி தர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது மீனாவை கோத்து விடுற விதமாக ரோகிணி இதை வச்சு மறுபடியும் சபதையெல்லாம் போட்டுறாதீங்க தாயி அப்படிங்கிற மாதிரி நக்கல் அடிக்கிறாங்க. உடனே மீனா, நீங்கள் சொன்னபடி நான் சபதம் போடுறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் சம்பாதிச்சு மாடியில் எனக்குன்னு ஒரு ரூம் கட்டி தருவார் அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட கேட்காமலேயே மறுபடியும் ஒரு சபதத்தை போடுறாங்க. ஸோ அந்த வகையில் முத்து மீனா ஆசைப்பட்ட மாதிரியாகவே கூடிய சீக்கிரத்திலேயே மாடியில் ஒரு ரூமை கட்டி கொடுத்துட போகிறாரு.
ஆனால் இதை தடுக்கிற விதமாக ரோகிணி அண்ட் விஜயா பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தில்லாலங்கடி வேலைகளை பண்ண போகிறாங்க. ஏன்னா அப்படி ரெண்டு பேருமே சேர்ந்து ரூம் கட்டிட்டாங்க அப்படின்னா முத்து மீனா வெளியே போகாமல் இங்கேயே இருந்துடுவாங்க அப்படிங்கிற பயத்தினால அதை தடுக்கிறதுக்காக கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய வேலைகளை வந்துட்டு விஜயா அண்ட் ரோகிணி ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ண தான் போகிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.